நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள். தென்காசியில் தெற்கு மாவட்ட பாக முகவர் கூட்டத்திற்கு தொகுதி அமைச்சரும் KKSR Ramachandran, நாடாளுமன்ற உறுப்பினர் தென்மண்டல பொறுப்பாளர் கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டானர். இவ்விழாவில் ஆபத்தாத்தான் வழக்கறிஞர் செங்கோட்டை நகர செயலாளர் வெங்கடேசன், இளஞ்சி இளைஞர் கழகச் செயலாளர் மேலகரம் பேரூர் கழக செயலாளர், நகரப்பேரூர் கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர் அணி மற்றும் அனைத்து கழக பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் பேசிய போது, நாம் உற்சாகத்துடன் செயல்பட வேண்டும், திமுகவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும், இந்தியாவில் தமிழ்நாடு தலை சிறந்து வழங்க வேண்டும் என்று கூறினார். இந்த தேர்தல் வித்தியாசமாக இருக்கும், தேர்தல் களத்தில் நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்று கூறினார்.
Kennedy, Tamilselvan, Kanimozhi, Sherin, Chelladurai, Muthupandi, Jesurajan, Sheikh Dawood, Arumugasamy, Samidurai, Ravichandran, Tamilselvi, Rahim, Rajeswaran, AB Arul, Kathirvel Murugan இவர்களையும்.